செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, வாங்கிக் கொள்ளுங்கள் குழந்தையின் புன்னகையை. வரி விதிப்பில்லை, மதிப்பிழப்பில்லை, ஏந்தி கொள்ளுங்கள் குழந்தையின் முத்தத்தை. ஜாதிகள் இல்லை, வேதங்கள் இல்லை, பற்றி கொள்ளுங்கள் குழந்தையின் வீரர்களை. ஜாதிகள் இல்லை, வேதங்கள் இல்லை, பற்றி கொள்ளுங்கள் குழந்தையின் வீரர்களை. ஆதாரம் இல்லை, அடையாள அட்டை இல்லை, குடியேறி கொள்ளுங்கள் குழந்தையின் தேசத்திலே. கடவுளர் இல்லை, பொய்களும் இல்லை, நுழைந்து கொள்ளுங்கள் குழந்தையின் இதயத்திலே. கடவுளர் இல்லை, பொய்களும் இல்லை, நுழைந்து கொள்ளுங்கள் குழந்தையின் இதயத்திலே. கோபங்கள் இல்லை, வருத்தங்கள் இல்லை, சாய்ந்து கொள்ளுங்கள் குழந்தையின் அன்பிற்குள்ளே. சாய்ந்து கொள்ளுங்கள் குழந்தையின் அன்பிற்குள்ளே. முட்களும் இல்லை, வேலிகள் இல்லை, நடந்து செல்லுங்கள் குழந்தையின் பாதையிலே. முட்களும் இல்லை, வேலிகள் இல்லை, நடந்து செல்லுங்கள் குழந்தையின் பாதையிலே. தப்புகள் இல்லை, தனி உடைமை இல்லை, கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தையின் பொது உடைமையை. கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தையின் பொது உடைமையை.